வடசென்னை மக்களவை தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திரு ஆர் சி பால் கனகராஜ். உங்கள் வேட்பாளர், உங்களுக்கான வேட்பாளர்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
மக்களவைத் தேர்தலில் மேட்ச் பிக்சிங் செய்ய பிரதமர் முயற்சி செய்கிறார் என காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து டெல்லியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் ராகுல் பேசுகையில், மக்களவைத் தேர்தலில் மேட்ச் பிக்சிங் செய்ய பிரதமர் முயற்சிக்கிறார். பெரிய கட்சியான காங்கிரசின் வங்கிக் கணக்கை முடக்குகிறார்கள். என்ன மாதிரியான தேர்தல் இது? பாஜகவால் என்னுடைய குரலை ஒடுக்க முடியாது. எதிர்க்கட்சித் தலைவர்களை கைது செய்து சிறையில் அடைக்கிறார்கள். சிபிஐ, வருமான வரித்துறையை வைத்து நாட்டை நடத்த முயற்சிக்கிறார்கள். மின்னணு ஓட்டு இயந்திரம், மேட்ச் பிக்சிங், சமூக வலைதளம் மற்றும் பத்திரிகைகள் மீதான அழுத்தம் இல்லாமல் பாஜகவால் நூற்று எண்பது இடங்களுக்கு மேல் வெற்றி பெற முடியாது. அரசமைப்பு என்பது மக்களின் குரல். அதனை முடிவுக்கு கொண்டு வந்தால் நாட்டிற்கு ஆபத்து ஏற்படும். நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்றால் அரசமைப்பை மாற்றுவோம் என பாஜக எம்பி கூறுகிறார். இது அவர்களது கொள்கையை சோதனை செய்வதற்கான முயற்சி ஆகும். அவர்களுக்கு எதிராக நீங்கள் முழு முயற்சியுடன் ஓட்டு போடாவிட்டால் அவர்களின் மேட்ச் பிக்சிங் வெற்றி பெறும். அவர்கள் வெற்றி பெற்றால் அரசமைப்பை அழித்து விடுவார்கள். இது சாதாரண தேர்தல் அல்ல, நாட்டையும் அரசமைப்பையும் பாதுகாப்பதற்கான தேர்தல் என காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி கூறினார்.